Tnnews twenty-four நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நமது மாணவிகளில் ஒருவருக்கு நடந்த கொடுமை, அந்த கொடுமையில் சம்பந்தப்பட்ட நபர்கள் முழுமையாக கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பாக அடுத்து திருவிகா நகரில் மூன்று மாணவிகள் பாலியல் பலாத்காரம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து அங்கிங்கெனாதபடி எல்லா இடங்களிலும் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் எதிராக நடத்தப்படும் இந்த பாலியல் குற்றங்களுக்கு ஒரு தீர்வு நிச்சயமாக இப்போது கண்டுபிடிக்க பட வேண்டிய சரியான நேரத்தில் நாம் இருக்கிறோம். நேயர்களே, எந்த ஒரு மக்கள் சமூகத்திலும் பெண்மையையும் தாய்மையையும் பாதுகாக்க தவறினால் அந்த ஒட்டுமொத்த மக்கள் சமூகமும் அழியும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எனவே இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விசாரணை அமைப்புகள், விசாரணைகள், யார் குற்றவாளி என்று அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள முக்கிய குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு முன்பாக பல்வேறு நிகழ்வுகள் அதை திசை திருப்ப, அதை மடைமாற்ற ஏற்படுத்தப்பட்ட இந்த திமுக திருட்டு கும்பல்களால் பல்வேறு முயற்சிகள். அதோடு சேர்ந்து இன்று thiruparankundramத்தில் navaskani என்கின்ற அந்த எம்பியை ஏவிவிட்டு அந்த மலையின் புனிதத்தை கெடுத்ததற்கு மக்கள் எல்லாம் இன்று கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார்கள். சரியான நேரம் இந்த திருட்டு திராவிட கும்பலுக்கு எதிராக மக்கள் அனைவரும், குறிப்பாக இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய தக்க தருணத்தில் இருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மறந்து விடார்கள். இந்த நேரத்தை விட்டால் என்றுமே இவர்களை சரி செய்ய இயலாது. சமூகத்தின் எல்லா இடங்களிலும் இவர்களுடைய கொள்ளை, கொலை, பாலியல் குற்றங்கள், அடுத்தவனுடைய நிலத்தை அப அபகரிப்பது எல்லாம் முழுமையாக நிரம்பி இருக்கிறது. அங்கிங்கனாதபடி பத்திரிகை துறை முழுவதும் அவர்கள்தான் ஆக்கிரமித்து இருக்கிறார்கள். சினிமா துறை முழுவதும் இந்த திருட்டு திராவிட கும்பல் கபலீகரம் செய்துவிட்டது. இதிலிருந்து விடுபடுவதற்கு இப்போது ஓரிரு பெரியவர்கள் தானாக முன்வந்து அழைப்பு கொடுக்கிறார்கள். நமது முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பொன்மாணிக்கவேல் போன்றவர்கள் இந்த தருணத்தை இந்து மக்கள் முழுமையாக பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய இந்து எழுச்சியையும் இந்து மக்களின் ஒற்றுமையையும் இதில் ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பணிகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.